தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி கொடியங்குளம் அருகே உள்ள மருதன்வாழ்வு கிராமத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று புதிய தமிழகம் கட்சி நிறுவனர் தலைவர் டாக்டர் ஐயா Krishnasamy M D ex M L A அவர்கள் தலைமையில் நடைபெற்ற தேவேந்திரகுல வேளாளர் கிராம நாட்டாமை மற்றும் ஊர் தலைவர்கள் மாநாட்டு தீர்மானங்கள். தீர்மானம் ஒன்று. தீர்மானம் ஒன்று சிவகுமார்.
தீர்மானம் ஒன்று. கடந்த முப்பது ஆண்டுகளாக சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் மாநாடுகள் மற்றும் உண்ணாவிரத போராட்டங்கள் நடத்தி தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை பெற்றிருந்த டாக்டர் ஐயா அவர்களுக்கு இக்கூட்டம் நன்றி பாராட்டுகிறது.
தீர்மானம் ரெண்டு பொருளாளர் செல்லத்துரை ஐயா அவர்கள்.
தேவேந்திர தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை ஜாதி சான்றிதழ். தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை ஏறக்குறைய முப்பது ஆண்டு காலம் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் போராடி புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் ஐயாவின் சீரிய முயற்சியால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தேவேந்திரகுல குலத்தான், பள்ளன், கடையன், குடும்பன், காலாடி, பண்ணாடி, வாதிரியான் ஆகிய ஏழு பெயர்களை உள்ளடக்கி தேவேந்திரகுல வேளாளர் என்ற ஒற்றை பெயரில் அழைத்திட அரசாணை பெறப்பட்டும் இன்னும் பெரும்பாலான கிராமங்களில் தேவேந்திரகுல வேளாளர் என ஜாதி சான்றிதழ் மாற்றம் செய்யாமல் இருப்பது மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. எனவே தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வாழும் மக்கள் வாழும் ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள கிராம நாட்டாமைகள், ஊர் தலைவர்கள் முன்முயற்சி எடுத்து தேவேந்திரகுல வேளாளர் ஜாதி சான்றிதழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள் நூறு விழுக்காடு சான்றிதழ் பெற்றிட உரிய முயற்சி எடுக்க வலியுறுத்துகிறது.
மூன்று. மாநில பொதுச் செயலாளர் திரு வி கே ஐயர் அவர்கள்.
தீர்மானம் மூன்று. ஜாதிவாரி கணக்கெடுப்பில் தேவேந்திரகுல வேளாளர் என பதிவு செய்தல். விரைவில் மத்திய அரசு சாதிவாரி அல்லது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வாய்ப்பு இருப்பதால் அரசு வேலைவாய்ப்புகள் மற்றும் அரசியல் அதிகாரத்தில் நமக்கான பங்கை உறுதிப்படுத்துவதும் உறுதிப்படுத்தும் விதமாகவும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் எம் மதத்தை பின்பற்றினாலும் தேவேந்திரகுல வேளாளர் என்று மட்டுமே பதிவு செய்யவும், அதில் எஸ்சி, பிசி அல்லது ஆதி திராவிடர் என எவ்வித இன குறியீடும் செய்யக்கூடாது என்று விழிப்புணர்வு கூட்டங்களை தேவேந்திரகுல வேளாளர் நாட்டாமைகள், கிராம தலைவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என இக்கூட்டம் தீர்மானிக்கிறது.
புதிய தமிழக கட்சி பொறுப்பாளர் குபேந்திர பாண்டியன் அவர்கள்.
தீர்மானம் நான்கு. ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி மற்றும் முதுகுளத்தூர் பகுதிகளில் எட்டு கட்டளைகள் மற்றும் பதினோரு கட்டளைகள் வாயிலாக தேவேந்திரகுல வேளாளர் மற்றும் ஆதிதிராவிட பறையர்கள் மக்கள் மீது எதிராக எழுபத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாக நடந்து வந்த அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டம் கொடியங்குளம், காசிலிங்கபுரம், ஆலந்தா, ஒட்டியம்பட்டி, மருதன்வாழ் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் ஆதிக்க மனப்பான்மை கொண்டோருக்கு ஆதரவாக காவல்துறையை களம் இறங்கி ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களின் வாழ்வாதாரத்தை நிர்மூலமாக்கிய உச்சகட்ட சூழ்நிலை உருவாகிற்று. அதன் பின்னர் டாக்டர் ஐயா தலைமையில் ஓரணியில் திரண்டு அரணாக நின்றதால் ஏறக்குறைய இருபது ஆண்டுகள் காலம் தென் தமிழகத்தில் குறியிட்டு சொல்லும்படியாக பெரிய சம்பவங்கள் எதுவும் நடைபெறவில்லை. ஆனால் அதன் பின் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மத்தியில் தோன்றிய சிறு சிறு குழுக்களும் சுயநல நோக்கத்தோடு ஏற்பட்ட பல்வேறு அரசியல் மாச்சாரிகளும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் ஒற்றுமையில் ஏற்பட்ட சிதைவின் காரணமாக இரண்டாயிரத்தி பதினாறாம் பிறகு மீண்டும் மெல்ல மெல்ல தோன்றிய சாதிய வன்முறை தாக்குதல்கள் பெருகி தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் மட்டும் நூற்றுக்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் தங்கள் இன்னுயிரை இழந்திருக்கிறார்கள். ஏப்ரல் மாதத்தின் இறுதியில் தீபக் ராஜா, தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி அருகே செண்பகப்பேரி பாண்டியராஜா என்று தொடர் நிகழ்வு நிகழ்கிறது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவரும் தாழ்வு என்ற முதுமொழிக்கு ஏற்ப தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்களும் மக்களும் சிறு சிறு ஆசைகளுக்கு ஆசைப்பட்டு விட்டில் பூச்சிகளை போல எவரும் இரையாகாமல் தடுத்திடும் வண்ணம் டாக்டர் ஐயா அவர்களின் தலைமையில் ஏற்று ஒன்று திரள இந்த இந்த நாட்டாமை மாநாடு ஏகமானதாக தீர்மானிக்கிறது.
தீர்மானம் எண் ஆறு ஐந்து சாரி ஐந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு ஜெயசீலன் அவர்கள். அஞ்சு அஞ்சு
தீர்மானம் எண் ஐந்து. பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்றாத சூழ்நிலையில் பட்டியல் பிரிவிலிருந்து நாம் வெளியேறும் வரையில் நமது இளைஞர்களுக்கான கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டுக்குள்ளேயே பெற வேண்டியுள்ளது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அன்று ஆட்சியில் இருந்த திமுக அரசால் கொண்டு வரப்பட்ட அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு என்ற அரசாணையால் அருந்ததியருக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுப்பதால் அரசாங்கத்தினுடைய துறைகளில் குறிப்பாக உயர் பதவிகளில் உருவாகும் ஓரிரு காலி பணியிடங்களையும் வெறும் மூணு சதவீத உள் அருந்ததியர் என்ற ஒரு சாதியினர் மட்டுமே கடந்த பதினான்கு வருடமாக அனுபவித்து அனுபவித்துக் கொண்டு வருகிறார்கள். இந்த அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு சட்டத்தால் தேவேந்திரகுல வேளாளர் மட்டுமின்றி வடக்கு மாவட்டத்தில் உள்ள ஆதி திராவிடர் பறையர் சமூக இளைஞர்களும் பெருமளவில் பாதிக்கப்படுகிறார்கள். சமூக நீதி அடிப்படையில் ஆட்சி செய்கின்றோம் என்று கூறும் திமுக அரசு நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்று வரையிலும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் வலியுறுத்தியதால் வெறும் பதினோராயிரம் பணியிடங்கள் மட்டுமே கொடுக்கப்பட வேண்டும் என்று அரைக்குறை வெள்ளை அறிக்கையை தாக்கல் செய்துவிட்டு ஏறக்குறைய மூன்று லட்சம் பணியிடங்களை மூடி மறைத்து விட்டார்கள். ஆங்கிலேயர் காலத்திலேயே கொண்டு வரப்பட்ட இடஒதுக்கீடுகள் முறையாக அமுல்படுத்தப்பட்டு இருந்தால் இம்மண்ணின் மூத்த குடி மூத்த தமிழ் குடி மக்களான தேவேந்திரகுல வேளாளர் மற்றும் ஆதி திராவிடர் பறையர் மக்களின் வாழ்வில் மிக பெரும் சமூக பொருளாதார மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும். இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டு ஏறக்குறைய நூறு வருடங்கள் ஆகியும் தேவேந்திரகுல வேளாளர் மற்றும் ஆதி திராவிடர் என்கிற பறையர் உள்ளிட்ட எழுபத்தி ஆறு ஜாதிக்குமான இடஒதுக்கீட்டை முழுமையாக அமலாக்க ஐந்து முறை ஆட்சியில் இருந்து இன்று ஆறாவது முறையாக ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அரசு முனைப்பு காட்டவில்லை. ஆனால் மூணு சதவீத அருந்தியர் அருந்ததியர் இடஒதுக்கீட்டை அமல்படுத்துவதற்கு மட்டும் இன்று வரையிலும் திமுக அரசு வருந்து கட்டிக்கொண்டு தீவிரம் காட்டுகிறது. மூணு சதவீத உள் இடஒதுக்கீடு என்று சொல்லிக்கொண்டு அருந்ததியருக்கு முன் உரிமை என்ற அநீதியை அரசாணையின் காரணமாக உருவாகும் அனைத்து பணிகளையும் அருந்ததியர் என்ற ஒரு வகுப்பாருக்கு பதினெட்டு சதவீதத்தையும் தாரை வார்த்து விடுகிறார்கள். இந்த உள் இடஒதுக்கீடு விஷயத்தில் அதை கொண்டு வந்த அன்றைய முதல்வர் கருணாநிதி அவர்களுக்கும் அதை வருந்து காட்டிக்கொண்டு அமலாக்கம் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்திய அரசியல் சாசனம் மற்றும் சமூக நீதிக்கு எதிரான திமுக அரசின் நடவடிக்கைகளுக்கு துணை போகும் சில அரசியல் கட்சியின் நடவடிக்கையும் உள்நோக்கம் கொண்டையாக கொண்டவையாகவே இருக்கிறது என்பதை மாநாடு கண்டிக்கிறது. மேலும் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டையும் முன்னுரிமை அடிப்படையில் மூன்று சதவீதம் உள்ள அருந்ததிற்கு அபகரித்துக் கொடுக்கும் இந்த அநீதி உடனடியாக தடுத்து நிறுத்திட வேண்டும் எனவும் இந்த முன்னுரிமை சரத்தை திருத்திட வேண்டும் எனவும் மாநாடு வலியுறுத்துகிறது.
நம்பர் ஆறு. எண் ஆறு, மாஞ்சோலை மக்களுக்கான தீர்மானம். திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் திரு ராமர் அவர்கள்.
தீர்மானம் எண் ஆறு. மாஞ்சோலை மக்களுக்கு இரண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டப்படி வாழ்வுரிமை ஏற்படுத்துதல். நூறு வருடங்களுக்கு முன்பு தென் மாவட்டங்களில் இருந்து ஆங்கிலேயர்கள் மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து, குதிரைவெட்டி, காக்காட்சி கிராமங்களுக்கு வலுக்கட்டாயமாக அழைத்துச் செல்லப்பட்ட தேவேந்திரகுல வேளாளர், ஆதிதிராவிடர் மற்றும் சிறுபான்மையினர் மக்களை ஆறு தலைமுறைகளாக அட்டப்பூச்சிகளைப் போல் உறிஞ்சிவிட்டு தற்போது அவர்களை கட்டாயப்படுத்தி நிற்கதியற்ற வெளியேற்றுவதை தடுத்திடவும், அவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஆறு வன பாதுகாப்பு சட்டத்தின்படி அதே பகுதியில் வாழ்வுரிமை வாழ்வுரிமை ஏற்படுத்தி கொடுத்திட வேண்டும் என மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்துகிறது.
தீர்மானம் எண் ஏழு. கொடியன்குளம் கிராமத்தைச் சேர்ந்த புதிய தமிழகத்தினுடைய முன்னோடி ஐயா அனந்தப்பன் அவர்கள். கொஞ்சம் தள்ளி வாங்க, தள்ளி கொஞ்சம் கிட்ட வாங்க.
சொல் ஒன்றும்
தெரிய மாட்டேப்பா. சொல் சொல் ஒன்றும் செயல் ஒன்றுமாக.
கொஞ்சம் கூட கீழே இருக்குங்க, கீழே இருக்குங்க தெரியாது, கொஞ்சம் கீழே கொஞ்சம் கூட கீழே இருக்கு. ஆ சரி. சொல் ஒன்றும் செயல் ஒன்றுமாக இல்லாமல் ரெண்டாயிரத்தி ப பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரையிலும் திமுக மது ஒழிப்புக்கு போராடியதை நினைவு கூறவும், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு வருவதற்கு முன்பு வரையிலும் ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி ஆகியோர் பேசிய பேச்சுக்கள் போராட்டங்களை போராட்டங்கள் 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 ஆகியவற்றை போராட்டங்கள் ஆகியவற்றை மனதில் கொண்டு பூர்ண மதுவிலக்கை மத்திய அரசுக்கு எதிராக மது ஒழிப்பு என மடைமாற்றம் மடைமாற்றம் செய்ய செய்யாமல் அனைத்து அனைத்து டாஸ்மார்க் கடைகளையும் இழுத்து மூடி பூர்ண மதுவிலக்கை அமல்படுத்த மாநில அரசை வலியுறுத்துகிறோம். கொஞ்சம் பார்வை வித்தியாசம்.
தீர்மானம் எண் எட்டு. சரஸ்வதி மகளிர் அணி செயலாளர் திருமதி சரஸ்வதி அவர்கள்.
தீர்மானம் எட்டு. அந்தி அந்நிய முதலீட்டு வாயிலாக துவங்கப்படும் தொழிற்சாலைகளை சென்னையில் மட்டும் மையமாக வைத்து தொடங்காமல் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை போன்ற தென் மாவட்டங்களில் பரவலாக பரவலாக துறை துவங்கி தொழிற்சாலைகள் கட்டுமான பணிகள் மற்றும் தென் தமிழக மக்களை பயன்படுத்தி கொண்டு பயன்படுத்தி கொண்டு தொழிற்சாலை இயங்குகின்றது பொழுது இயங்குகின்ற போது பிற மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு உயர் பதவிகள் முன்னுரிமை கொடுப்பது கடினமான மற்றும் கடினமான மற்றும் மதிப்பு குறைவு மதிப்பு குறைவான பணிகளுக்கு மட்டுமே தென் தமிழக மக்களை பயன்படுத்துகின்ற போக்குகள் முற்றாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் எனவும் இவ இவற்றை விதி விதிகளை விதிமுறைகளை புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலே உருவாக்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.
தீர்மானம் எண் ஒன்பது, மாநில இளைஞரணி செயலாளர் டாக்டர் ஷியாம் அவர்கள்.
ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் மாபெரும் பேரணி. உள் இடஒதுக்கீடு என்ற பெயரில் இம்மண்ணின் பூர்வ தமிழ்குடி மக்களான தேவேந்திர வேளாளர் மற்றும் ஆதி திராவிடர் பறையர் லட்சோப லட்ச இளைஞர்களின் வாழ்வுரிமையை பறிக்கும் அக்கற்பு அரசாணையை ரத்து செய்யவும், மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வுரிமையை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வன உரிமை சட்டத்தின்படி நிலைநாட்டவும், தென் தமிழக தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களுக்கும் எதிராக எதிராகவும் வடக்கு மாவட்டங்களில் அதிகரித்து வரும் தீண்டாமை வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்திட வலியுறுத்தியும் சென்னையில் ஆளுநர் மாளிகை நோக்கி புதிய தமிழன் கட்சியின் தலைவர் டாக்டர் ஐயா தலைமையில் மாபெரும் பேரணி நவம்பர் முதல் வாரம் ஆறு அல்லது ஏழாம் தேதி நடைபெறும் என்று தீர்மானிக்கப்படுகிறது.